Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தாயாம் திரு அவை புனித ஜெர்மானுஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனித ஜெர்மானுஸ் கிபி நானூற்றி தொண்ணூற்றி ஆறில் பிரான்ஸ் தேசத்தில் பிறந்தார் என்றும், மிக இளைய வயதிலேயே இவர் தாட்சியோடும் இரக்கத்தோடும் இருந்த ஒரு காரணத்தினால் துறவரம் பூண விரும்பி அவருடைய பெற்றோர்களுடைய விருப்பத்தோடு துறவு மடத்திற்கு சென்று சேர்ந்து பிறகு அவர் வந்து ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். இவருடைய எடுத்துக்காட்டான மற்றும் இரக்க குணம் நிறைந்த வாழ்வினால் பாரிஸ் நகரத்தினுடைய ஆயராகவும் இவர் உயர்த்தப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, ஆயராக உயர்த்தப்பட்டாலும் அதே ஏழ்மையோடும் அதே இரக்கத்தோடும் எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வோடும் இவர் வாழ்ந்தார். இவருடைய வாழ்நாளில் பல புதுமைகளையும் செய்தார் இந்த புனித ஜெர்மானுஸ் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, கடைசி வரையில ஏழைகளுக்கு உதவி செய்த இரக்கத்தோடு வாழ்ந்த ஒரு ஆயர் என்று தான் இவர் அறியப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, இவருடைய பரிந்துரையால் நம்முடைய வாழ்க்கையில கூட எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வை வாழவும், அதே நேரத்தில் நாம் எந்த நிலையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏழைகளுக்கு உதவுகிற உள்ளம் படைத்தவர்களாக மாற வேண்டிய ஒரு கருத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் இந்த மே மாதத்தில் எங்களுடைய தொன்போஸ்கோ இல்லத்திற்கு வந்து தச்சு பயிற்சிக்காக மாணவர்களை சேர்ப்பதற்காக குறைந்தபட்சம் ஒரு அறுபது பங்குகளுக்கு தனிப்பட்ட முறையிலே எங்களுடைய இந்த தச்சு ஆசிரியரோடு மாணவர்களுடைய சேர்க்கைக்காக நான் சென்றிருந்தேன். என்ன ஒரு வேதனையான ஒரு விஷயம் அப்படின்னா, பங்கு தந்தையர்கள்லாம் தயாராக இருக்கிறாங்க உதவி செய்கிறதுக்கு, அல்லது நாம் சொல்லுகிற இந்த செய்தியை அறிவிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள், அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் மாணவர்கள் மிக சொற்பமாகத்தான் இந்த அழைப்பிற்கு பதிலளித்திருக்கிறார்கள். பங்கு தந்தையர்களோட பேசுகிற நேரத்தில், என்ன ஃபாதர், நம்முடைய பங்குல எயித்து பாஸ் பண்ணவங்க ஃபெயில் ஆனவங்க இல்லையா, அல்லது வந்து படிக்காமல் சும்மா சுற்றிட்டு இருக்கிற மாணவர்கள்லாம் இல்லையா, அவர்களுக்கான பயிற்சி தான் இது. ஒரு கத்தோலிக்க திருச்சபையினுடைய நிறுவனமாக நம்ம இதை செஞ்சே ஆகணும். நம்முடைய பிள்ளைகள் வந்து பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்திவிடக்கூடாது, அல்லது ஆதரவற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் துறவற நிறுவனங்கள், பங்கு தந்தையர்கள் எல்லாமே சேர்ந்து நம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு நிலைக்கு வந்துவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கிற நேரத்தில் அதற்கு கிடைத்த ரெஸ்பான்ஸ் அல்லது அதற்கு கிடைத்த பதில் என்னவென்று பார்த்தோம் என்றால் மிகவும் மனவேதனை தருகிற ஒரு பதிலாகத்தான் இருக்கிறது. அப்படி என்னதான் நம்ம பிள்ளைங்க செய்கிறாங்க அப்படி என்று பங்கு தந்தையர்களிடத்தில் பேசுகிற நேரத்தில் அல்லது நானே பங்குகளுக்கு சென்ற நேரத்தில் பார்த்த ஒரு அதிர்ச்சியான ஒரு உண்மை என்னவென்றால், இளைஞர்கள், படிப்பவர்கள் அல்லது படிப்பை பாதியிலே நிறுத்தியவர்கள் இன்றைக்கு தங்களுடைய விருப்பம் என்னவோ அதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் கையில் இந்த செல்போனை வைத்து கொண்டு அதில் எதையாவது பார்த்து கொண்டிருப்பது என்று பலர் தங்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கு செல்போனில் மூழ்கடித்து தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல இளைஞர்கள், கிராமப்புற இளைஞர்கள் போதை மருந்துகளுக்கு அடிமையாகி இருபத்தி நாலு மணி நேரமும் போதை பொருட்களை புகைக்கிற அல்லது பயன்படுத்துகிற ஒரு நிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் எது விருப்பமோ அதை செய்து நம்முடைய கண் முன்னே அவர்களுடைய எதிர்காலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டிருக்கிற அதிர்ச்சிகரமான ஒரு நிலையை பார்க்க முடிகிறது நம்முடைய கிறிஸ்தவ கத்தோலிக்க இளைஞர்களுடைய நிலை இன்று. சமீபத்தில் ஒரு நண்பர் ஒருவர் என்கிட்ட ஒரு செய்தி ஒன்று பகிர்ந்து கொண்டார். அதாவது ஒரு கிராமம், எந்த கிராமம்னு நான் சொல்ல விரும்பல, அந்த கிராமத்திலிருந்து சென்னைக்கு பஸ் ஏறுவதற்காக காலையில் நாலரை மணி அல்லது ஐந்து மணிக்கு அவர் பேருந்து நிலையத்தில் காத்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று அங்கு வந்த காவல்துறையினர் நான்கு மாணவர்கள், அதுவும் பதினைந்து பதினாறு வயது தான் இருக்கும் அந்த மாணவர்கள், அவர்கள் கையில் போதை பொட்டலங்கள் வைத்து கொண்டு விற்று கொண்டிருந்ததை பார்த்து அதே இடத்துல அவர்களை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்ற ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியையும் என்கிட்ட பகிர்ந்து கொண்டார். அன்புமிக்கவர்களே, எங்கே செல்லுகிறார்கள் நம்முடைய இளைஞர்கள்? எனக்கு விருப்பமானதை நான் செய்கிறேன், நீங்கள் என் வாழ்க்கையில தலையிடாதீர்கள் என்று இன்றைக்கு அறிவுரை சொல்ல முயற்சி செய்கிற பொழுது அல்லது அவர்களை மாற்ற முயற்சி செய்கிற பொழுது அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, என் விருப்பத்திற்கு என்னை விட்டு விடுங்கள் அப்படி என்று. அப்படி என்றால் நம்முடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் இதுதானா அப்படி என்கிற அச்சத்துக்குரிய கேள்வி நம்முடைய மனதில் நிச்சயமாக எழும். ஆனால் ஆனால் இதே நேரத்தில் தமிழகத்தை சார்ந்த பிரக்ஞானந்தா அப்படி என்று சொல்லப்படுகிற செஸ் மாஸ்டர், செஸ் விளையாட்டில் இன்றைக்கு உலகத்தில் தலை சிறந்தவராக இருக்கிற தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு பதின் பருவ டீனேஜ் இளைஞரை பற்றிய ஒரு காணொளி ஒன்றை பார்த்தேன். ஏதோ ஒரு நாட்டில் அவர் வெற்றி பெற்று விட்டு வருகிற நேரத்தில் நூற்றுக்கணக்கான வெளிநாட்டவர் அவரிடத்துல ஆட்டோகிராஃப் என்று சொல்வார்கள் ஐயா, அதை வாங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு பெருமையான ஒரு விஷயம். இப்படி நம்முடைய பார்வையிலேயே தங்களுக்கு விருப்பமான நல்லதையும் ஒழுக்கமானதையும் நேர்மையானதையும் செய்து இன்றைக்கு வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கிற இளைஞர்களையும் பார்க்கிறோம். அதே நேரத்தில் தங்களுக்கு விருப்பமானது என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவிலும் போதையிலும் இன்றைக்கு சீரழித்து கொண்டிருக்கிற இளைஞர்களையும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் பேதுரு ஒரு கேள்வியை கேட்கிறார். நேற்றைய வாசகத்தில் பணக்கார ஒரு இளைஞன் தன்னுடைய செல்வத்தை இழக்க விரும்பாமல் ஒரு செய்தியை கண்ட பேதுரு இன்றைக்கு இயேசுவிடத்தில் இந்த ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது பணம் செல்வம்தான் முக்கியம் என்று சென்ற அந்த இளைஞன் நிலைவாழ்வை பெறமாட்டான் அல்லது நிலைவாழ் இறையரசை விட்டு விலகி இருக்கிறான் என்று சொன்னாரே இயேசு. இன்றைக்கு நாம் இயேசுவை பின்பற்றுகிறோமே, நமக்கு என்ன கிடைக்கும் என்பதைத்தான், எங்களுக்கு என்ன கிடைக்கும், நாங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு இன்றைக்கு உம்மை பின் செல்கிறோமே என்கிற கேள்விக்குத்தான் என் பொருட்டு அப்படிங்கிற வார்த்தை இயேசு பயன்படுத்துகிறார். என் பொருட்டு என் பொருட்டு தாய் தந்தையரையோ நிலபுலன்களையோ விட்டு விடுபவர்கள் அதற்கு பதிலாக நூறு மடங்கு பெறுவார்கள் என உறுதியாக சொல்லுகிறேன் அப்படி என்று சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, இயேசுவுக்காக நம்முடைய சுய விருப்ப வெறுப்புகளையெல்லாம் விட்டுவிட்டு அவரை பின்பற்றுகிற பொழுது நூறு மடங்கு என்பது இந்த மண்ணுலகில் கிடைக்கும். அதை விட விண்ணுலகில் நூறு மடங்காக நாம் அனைத்தையும் திரும்ப பெறுவோம். நிலை வாழ்வை பரிசாக பெறுவோம். இயேசுவை முகமுகமாக தரிசிக்கிற அந்த பாக்கியத்தை நம்ம பெற முடியும் அப்படி என்கிற அழகான ஆறுதலான செய்தியைத்தான் இன்றைக்கு நமக்கு இறைவன் தருகிறார். இந்த ஒரு அருமையான நாளில் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம்முடைய விருப்பம் முக்கியமல்ல, மாறாக நம்முடைய விருப்பத்திற்கு எதிராக இயேசுவின் பொருட்டு இந்த அழிந்து போகிற பழக்கங்களையும் இந்த அழிந்து போகிற உறவுகளையும் இந்த அழிந்து போகிற செல்வத்தையும் மறுத்து இயேசுவை பின்பற்றினால் நிச்சயமாக நமக்கு நிலை வாழ்வு உண்டு என்கிற ஆறுதல் செய்தியோடு இயேசுவுக்காக அனைத்தையும் துறந்து வாழுகிற ஒரு வாழ்விற்காக இன்றைக்கு நாம் இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.